ஆதித்யா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாத்தையுமே ஆதித்யாவின் புதிய மனிதா நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறது நான் மகாலட்சுமி குணசேகரன். இன்னைக்கு நம்ம கூட பேச வந்திருக்கவர் யார் தெரியுமா? தன்னம்பிக்கைக்கும் சுறுசுறுப்புக்கும் எடுத்துக்காட்டா இருக்கிற இன்ஸ்பைரிங் இளங்கோதா நம்ம கூட இன்னைக்கு இருக்காரு. வணக்கம் சார்.
மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி.
Hello ma'am. Hello. உங்க ரெண்டு பேத்தையும் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. உங்க லவ் ஸ்டோரி பத்திலாம் நான் நிறைய கேள்விகள் கேட்க போறேன். பட் அதுக்கு முன்னாடி nine words describes inspiring Ilango அப்படின்னு சொல்லலாம். அந்த நைன் வேர்ட்ஸ் என்னென்னா, இது நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ட்ரைனிங்லாம் எடுத்து படிச்சேங்க. P E B S T V W and S P, அதாவது professional public speaker, brand ambassador, entrepreneur, T V host, அப்புறம் writer and voice over artist, paraglider and a scuba diver and singer.
And singer.
Yes, how can I leave that? Okay. So இந்த ஒன்பது வேர்ட்ஸோட சுருக்கம் தான் நம்ம இன்ஸ்பைரிங் இளங்கோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ சொல்லுங்க சொல்லுங்க சார்.
அந்த வேர்ட்ஸே சுருக்கம் தான், அதில் நானும் சுருக்கமாக என்னுடைய வேலை ஏழு, நீங்கள் சொன்ன அந்த முதல் ஏழு இருக்குல்ல, ஸ்கூபா டைவிங், பேராகிளைடிங் தவிர்த்து மற்ற ஏழும் வந்து என்னுடைய வேலை.
ம் ம்
ஸ்கூபா டைவிங், பேராகிளைடிங்கிறது அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸாக நான் செய்யணும்னு நினச்சி, அது ஒரு இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சி கொடுக்கறதுக்காக. ஏன்னா இப்போ ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும், உடலினை உறுதி செய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு அடிப்படையில் அந்த ஸ்கூபா டைவிங், பேராகிளைடிங் பண்ணது.
ம் ஓகே.
இன்னும் நிறைய நிறைய அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் இன்னும் பண்ண போகிறேன்.
எப்படி இருந்தது உங்களுக்கு?
இன்னும் நிறைய மார்ஷியல் ஆர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஓ ஆ
இப்போதைக்கு முடிஞ்சிருக்கிறது இந்த ரெண்டு.
ஓகே
டிவி ஹோஸ்ட்டாக இருக்கிறது ரொம்ப சீக்கிரத்தில் நீங்கள் ஒரு பெரிய நல்ல சீரீஸ், உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக பார்வை சவால் கொண்ட ஒரே ஒரு தொலைக்காட்சி நெறியாளர் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஒரு சிறப்பு எந்த சேனலுக்கு போக போகுதுன்னு தெரியல.
ஓகே
ஒரு ரெண்டு மூணு சேனல் பேசிகிட்டு இருக்கேன்.
ஓகே கண்டிப்பா எனக்கு பயங்கர காம்படிஷன்ஸ் எங்களுக்கெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் எங்களுக்கு புக் பத்தி சொல்லுங்க, நீங்க எழுதின புக் பத்தி.
ஜெயிப்பது நிஜம். நான் ஜெயிச்சிருக்கேன், நீங்களும் ஜெயிக்க முடியும். என்ன காரணம் என்றால், ஜெயிப்பதற்கான அந்த காரணிகள் என்னென்ன என்று தெரிந்து கொண்டால் வெற்றி ஷூராக வரும். அதுக்காக தான் நிஜம்னு வச்சது. அதை விட முக்கியமான சிறப்பு, பல்லாயிரக்கணக்கான மக்களை தற்கொலையிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறது. குறிப்பாக இளைஞர்களை. கடன் தொல்லை, வியாபாரத்தில் நஷ்டம், காதல் தோல்வி, படிப்பில் தோல்வி, வேலையில் தோல்வி, அவமானம், இதற்கெல்லாம் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய இளைஞர்கள் அந்த மனப்பான்மையிலிருந்து மீண்டிருக்கிறார்கள் பல்லாயிரக்கணக்கில் என்பதுதான் இந்த புத்தகத்தின் சிறப்பு.
ஸோ இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்க வேண்டியது வந்து உங்களோட லவ் லைஃப்
என்னோட லைஃப்பில் நான் எடுத்த ஒரு ஃபர்ஸ்ட் டெசிஷன் மேரிங் ஹிம் அப்படின்றது. அது
எப்படி சந்திச்சுக்கிட்டீங்க, எப்படி ரெண்டு பேருக்கு காண்டாக்ட் வந்தது, அதெல்லாம் எல்லாமே சொல்லுங்க. ஸ்டார்டிங்ல இருந்து எங்களுக்கு சொல்லுங்க.
it was an accident, it was a wrong call actually.
ah okay Okay
ஒரு நான் ஒரு எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அவரோட கால் வந்து எனக்கு வருது, which is எனக்கு தெரியுது அது வந்து ராங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வருதுன்னு. ஸோ நான் வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபார்வர்ட் பண்ணுற இடத்துல ச அந்த கன்சர்ன் பர்சன் இல்லை. ஸோ திரும்பி அந்த காலை ரெட்ரீவ் பண்ணிவிட்டு I had to tell him இந்த மாதிரி இல்லை அந்த concern person, so whatever proposal you have you can mail him, நான் என்ன இமெயில் ஐடி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னப்போ அந்த வாய்ஸ் வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் கட் பண்ணணும்னு நினச்ச வாய்ஸ் என்னால் முடியலை. தென் அப்போ வந்து அந்த அவர் யாருன்னு என்கிட்ட சொல்ல ஆரம்பித்தார், I'm so and so அப்படின்னா. தென் அந்த மெஸ்மரைசிங் வாய்ஸ் அதை கேட்கணும் அப்படின்னும் போது it prolonged. அந்த தேர்ட்டி செகண்ட்ஸில் கட் பண்ணணும்னு நினச்ச கால் வந்து it took forty two minutes அந்த first day.
forty two minutes the first time யாருமே தெரியாத ஒருத்தர்.
Forty two minutes. Then no, I was sitting in front of the system, அதனால் வந்து அவர் யாருன்றது என்னால் கூகுள் பண்ண முடிஞ்சுது.
Okay ah okay okay okay
தென் அந்த ஃபார்ட்டி டூ மினிட்ஸில் ஃபார்ட்டி மினிட்ஸ் நான் வந்து அழுதுட்டு தான் இருந்தேன். பட் அவருக்கு தெரியாது அது. It was பாவப்பட்ட அழறதெல்லாம் இல்லை. How can a person achieve so many things அப்படின்னு சொல்லிட்டு என்னையே அறியாமல் என்னோட லைஃப்பில் வந்து இன்னைக்கு நம்ம இறந்து போனால் கூட சாட்டிஸ்ஃபைட், இந்த மாதிரி ஒரு மனுஷங்கிட்ட நம்ம பேசுனதுக்கே சாட்டிஸ்ஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச ஒரு மூமெண்ட் அது. ரொம்ப ஒரு அழகான ஒரு மூமெண்ட். ஸோ அந்த மாதிரி தான் that was just a friend. அப்போ நான் நினச்சி கூட பார்க்கல இவங்களை கல்யாணம் பண்ணிப்போன்னு. Because அந்த மாதிரி ஒரு தாட் எனக்கு இல்லை, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினச்சதே இல்லை. And even he was the same. In பிட்வீனில் ஒரு டூ த்ரீ டெக்ஸ்ட் மெசேஜ் தான் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுலேயும் வந்து அவங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு வந்து கிறிஸ்பாக ஒரு பதில் இருக்கும், yeah she is okay, she is fine, அவ்வளோதான். ஸோ ஆஃப்டர் அம்மா இறந்து ஒரு one and half months two months இருக்கும், எனக்கு அகேன் ஒரு மெசேஜ் வந்தது அவர்கிட்ட இருந்து. So he is looking out for a girl for his brother who's in London அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் he is in Facebook, நீங்கள் ரெண்டு பேரும் பிஃப்ரெண்ட் பண்ணுங்க, if it's okay with you both you marry or else will be friends அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் இருந்தது. தென் I thought, என்னடா நம்ம கல்யாணம் வேணான்னு சொன்னோம், இவங்க இந்த மாதிரி ஒரு மனுஷனோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது, இவங்களே வந்து கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா ஐ ஸ்டேட் குவைட், ரிப்ளை அனுப்பல. தென் ம மறுபடியும் ஒரு ஒன் மந்த் கேப்பில் again I receive second message. So இந்த ஒன் மந்தில் I never thought of him, கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணத்தை பற்றி எதுவும் யோசிக்கல. பட் then அந்த செகண்ட் மெசேஜுக்கு என்னோட immediate reply, not your brother, நீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி என்னோட ரிப்ளை இருந்தது. தென் வந்து நம்ம சிவகுமார் அப்பா வந்து he was very very supportive.
Actors.
என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே அம்மாவும் சரி அப்பாவும் சரி கூப்பிட்டு பேசி எப்படி இருக்கணும் லைஃப்னா அப்படின்றது, ஜஸ்ட் லைக் that இப்போ வந்து முடிவு பண்ணிவிட்டு ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறது தான் it must be a example அப்படின்னு சொன்னாங்க. மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு உதாரணமாக இருந்து உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாங்க.
ஸோ உங்க டெக்னாலஜி யூசேஜ் அதை பத்தி சொல்லுங்க. நீங்க செல்போன் யூஸ் பண்றதாகட்டும் இல்ல கம்ப்யூட்டர் யூஸ் பண்றதாகட்டும், எப்படி அது சாத்தியமா இருக்கு? ஏன்னா நாங்களே வந்து இவ்வளோ பெரிய கண்ணை வச்சுட்டு நான் அடிக்கடி தப்பு தப்பா தான் வந்து அடிப்பேன்.
ஓகே, ஒரு மனிதன் இன்றைக்கு திறம்பட செயல்படணும், ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கணும், என்னோட துறையிலெல்லாம் செயல்படணும்னா அதுக்கு முக்கியமாக டெக்னாலஜி ரொம்ப தேவைப்படுற ஒன்றா இருக்குது.
N I B E R S E S space F O R S A N N E O space F U T U R E space.
அதுலேயும் குறிப்பாக கம்ப்யூட்டர், மொபைல் ஃபோன்ஸ், இந்த ரெண்டும். மொபைல் ஃபோனை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஒன்று ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பொத்தான்கள் இருக்கிற அந்த அந்த செல்பேசி தான் பயன்படுத்திகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த இதுலேருந்து வசதிகள்லாம் எடுக்கப்பட்ட உடனே சரி வேறு ஃபோன் யூஸ் பண்ணி ஆகணுங்கிற கட்டாயம் இருக்கும்போது எனக்கு இந்த ஒரு நீங்கள் டச் ஸ்க்ரீன்னு சொல்லப்படுற ஆண்ட்ராய்டு இல்லாத அந்த ஃபோன், அதாவது ஐஓஎஸ் இருக்கிற ஃபோனை யூஸ் பண்ணும்போது அது முழுக்க முழுக்க கண்ணாடி மாதிரியே இருந்துச்சு. எந்த பட்டனுமே கிடையாது, ஒரே ஒரு ஹோம் பட்டன் தவிர வேறு எதுவும் அப்படியே கண்ணாடி மாதிரி. எப்படி அதை பயன்படுத்துறது? அப்போது அப்போ அதுக்கு வாய்ஸ் ஓவர்னு ஒரு அசிஸ்டன்ஸ் இருக்குது. அப்போ அந்த அசிஸ்டன்ஸை பயன்படுத்துறதுக்கு கூட நம்ம பழகிக்கணும். நான் என்ன பண்ணேன், அந்த ஃபோனை உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் அந்த ஃபோனோட மட்டுமே நான் செலவு பண்ணேன். வாய்ஸ் ஓவர் மட்டும் ஆன் பண்ணி கொடுக்க சொல்லிட்டு எல்லாம் பார்த்தேன். எட்டாவது மணி நேரம் நான் வெளில வரும்போது சரி இந்த ஃபோனை நான் பயன்படுத்திடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வந்தேன்.
ஸோ இப்போ வந்து எங்களுக்கு உங்க ஒய்ஃப்காக ஒரு பாட்டு நீங்க பாடி ஆகணும். உங்க ஒய்ஃப்க்கு டெடிகேட் பண்ணி ஒரு பாட்டு எங்களுக்காக பாடி காட்டுங்க.
அந்த மாதிரி கேட்பேன்.
ஒரு பாட்டு நம்ம இளையராஜா சாங்ஸ் அப்படின்னா மேஸ்ட்ரோ சாங்ஸ், மேஸ்ட்ரோ சாங் அவ்வளோதான், எது வேணால் கேட்டுகிட்டே இருக்கலாம். பட் எனக்கு கொஞ்சம் பேத்தோஸ் சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவரோட வாய்ஸ்லேயே ரொம்ப பிடிக்கும். தாலாட்டு மாறி போனதே சாங், தேனே தென்பாண்டி மீனே, இந்த மாதிரி பாடல்கள்லாம் ரொம்பனா அது ரிப்பீட் மோடு தான் இருக்கும் எப்போவுமே வீட்டில். டெய்லி தினமும் ஒரு இருபது முறையாவது கேட்குற பாட்டு இது.
ஆஹா ஆஹா ஏ ஹோ, என்ன பாட்டு
என்ன சாங்? என்னோட ஃபோன் காலர் டியூன் அது.
அப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன?
காதலின் தீபம் ஒன்று.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கம் என்ன, காதல் வாழ்க, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில். Thank you.
Wow, உங்க வாய்ஸ்ல எந்த அளவுக்கு லவ் இருந்ததோ அதே மாதிரி அவங்க முகத்துல அவங்க சிரிப்புல ஒரு லவ் வந்து இருந்தது. இப்போ ரீசெண்டா அனிதாவோட அந்த துயர் சம்பவம் அது கூட உங்களுக்கு தெரியும் இல்லையா?
Yes, ஆமாம் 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 ஆமாம்,
அண்ட் நிறைய பேர் செலிபிரிட்டி சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதாவது அவங்க இறக்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா உங்ககிட்ட பேசியிருந்தாங்கன்னா அந்த மாதிரியான ஒரு தாட்டே இருந்திருக்காது அப்படின்ட்டு சொன்னாங்க.
நிச்சயம் நிச்சயமா ரொம்ப நெகிழ வைக்கக்கூடிய ஒரு தருணம் அது. பொதுவாக பாடத்தில் சரியான மதிப்பெண் வரல. சில சமயம் என்ன தெரியுமா மகாலட்சுமி, ஃபெயில் ஆகலை, ஆனால் நினைச்ச அளவுக்கு மார்க் வரலன்னா சூசைட் பண்ணாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையினுடைய மையமாக நான் எடுத்துக்கிட்டது தற்கொலைங்கிற ஒரு சொல்லே அகராதியிலிருந்தே அகற்றப்பட வேண்டும், அது இருக்கக்கூடாது, அந்த எண்ணமே இல்லாத ஒரு சமுதாயத்தை நோக்கி நம்ம நகரணும். ஒரு கட்டத்துக்கு மேலே தற்கொலைங்கிறது ஹிஸ்ட்ரியாக படிக்கணும் எல்லாரும். இதை பாடுற மனுஷங்களா தற்கொலை பண்ணியிருக்காங்க லூசு பசங்க அப்படி சொல்லணும். பேர்ட்ஸ், அனிமல்ஸ் சூசைட் பண்ணிக்கிறது இல்லை.
ரொம்ப ஆறு அறிவு படித்த மனுஷன்தான், புத்திசாலி மனுஷன் தற்கொலை பண்ணிக்கிறான். இல்லை, அது தேவையே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு மட்டும்தான், வாழ்கிறதை விட முக்கியமானது எதுவுமே கிடையாது.
இன்னொரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைக்கிறது, எனக்கு சைட் இல்லை ஆனால் விஷன் இருக்கிறது. இந்த ஒரு வேர்ட்ஸ் நாங்கள் உங்க புக்ல வந்து பார்த்தோம். ஸோ ஃப்ரண்ட் பேஜ்ல அதான் இருக்கு. ஸோ அந்த வேர்ட்ஸ் பத்தி சொல்லுங்க. சைட், விஷன் எப்படி?
சைட், இப்போ உங்களுக்கு கண்ணு தெரியுது, இது எவ்வளவு?
ரெண்டு, மூணு, நாலு, ஜீரோ, கை.
இதுதான் சைட்.
Okay,
சரி, விஷன்னா என்ன அப்படின்னா உங்களுடைய இது ஒரு திருக்குறளை சொல்லிடலாம் சுருக்கமா. அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃது அறி கல்லாதவர். அறிவுடையார் ஆவது அறிவார். என்னப்பா ஆவது அறிவார்? வர்றது என்னங்கிறது தெரிஞ்சுப்பாங்க. ஒரு என்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டை போய், தம்பி இல்லை தங்கச்சி நீங்கள் என்னவாக போறீங்க அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்? நீங்கள் வேற இப்போவே என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, இது வேற அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு யதார்த்தமாக நிறைய பேருடைய நிலைமையாக இருக்குது. பட் சைட் இருந்து விஷன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப பரிதாபமான நிலைமை. அவங்களுக்கு தான் நீங்கள் பரிதாபத்தை கொடுக்கணும், சைட் இல்லாதவங்களுக்கு பரிதாபம் கொடுக்கக்கூடாது. சைட்டும் உங்களுக்கு மகாலட்சுமிக்கு இருந்து ஸ்ரீலதாக்கு இருந்து விஷனும் இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராடினரி இல்லை. வாழ்க்கையை தீர்மானிக்கிறது ரெண்டே ரெண்டு சொற்கள் தான், வெற்றி, மகிழ்ச்சி.
and thank you thank you so much sir.
Welcome.
இன்னைக்கு ஷோ வந்து ரொம்ப எங்க எல்லாத்துக்குமே இன்ஸ்பைரிங்காக போச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்ஸ்பைரிங் இளங்கோவோட ரொம்பவே இன்ஸ்பைரிங்காக போச்சு. Thank you so much இத்தனை நேரம் உங்களோட வேல்யூபிள் டைமை எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
Most welcome. Stay stay happy all the time. வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டும்தான், தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரியான நொடிச்சு போகிற மாதிரி தோணும் போதெல்லாம் நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க. உங்களுடைய உங்களுக்கான ஒரு எனர்ஜி சோர்ஸ் நான் இருக்கேன். Thank you.
S, அந்த புக்கு கூட வாங்கி வச்சுக்கலாம், அது படிச்சா கூட போதும். Thank you thank you so much sir.
Welcome.